Nellai தூய சவேரியார் கல்லூரியில் சமத்துவ Pongal விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். செல்வராஜ், கல்லூரியில் நடைபெறக்கூடிய Pongal விழா குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிஷ்மா சண்முகவேல், தமிழர் திருநாளாம் என்பது நாளை கொண்டாடப்படுவதை ஒட்டி Pongal திருவிழா என்பது மிக சிறப்பாக களை கட்டியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரி மற்றும் பள்ளிகளிலும் இது போன்ற Pongal திருவிழா என்பது கொண்டாடப்பட்டு கொண்டு வந்து வருகின்றன. nellai மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில் உள்ள தூய சவேரியார் கல்லூரி என்பது மிக பழமையான கல்லூரி, கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கடந்த கல்லூரியாகும். இந்த கல்லூரியில் இன்று காலையிலிருந்து Pongal திருவிழா என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டு வந்து வருகின்றன. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு துறைகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தனித்தனியாக தங்களுடைய பாரம்பரியமிக்க Pongal விழாவை கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். மேலும் தங்களுடைய மண்பாண்டை மற்றும் பல்வேறு அம்சங்கள் மூலமாக தங்களுடைய இந்த மண்பாண்டங்கள் மூலமாக தங்கள் பாரம்பரியமிக்க இந்த Pongal விழா என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே போல பேராசிரியர்களும் தங்களுடைய உற்சாகமாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வந்து பங்கேற்றுக் கொண்டுள்ளார்கள். ஏனால் பொங்கலை வரவேற்கும் விதமாக பாரம்பரியமிக்க உடைகள் அணிந்தும் இந்த கல்லூரிக்கு வந்த மாணவ மாணவிகள் மாணவர்கள் அனைவரும் வேட்டி அணிந்தும் மாணவிகள் அனைவரும் சேலைகள் அணிந்தும் இந்த இந்த Pongal பண்டிகையில் வந்து கலந்து கொண்டுள்ளார்கள். தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே தங்களுடைய மாணவ மாணவிகள் அனைவருமே தங்கள் உற்சாகமாக இந்த Pongal விழாவை கொண்டு கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். மேலும் பாரம்பரியமிக்க உரியடி போட்டியிலும் இந்த பகுதியில் வந்து நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. தொடர்ந்து மாணவ மாணவிகள் தங்களுடைய இந்த விளையாட்டு போட்டிகளையும் பங்கேற்றுக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் பாரம்பரியமிக்க இந்த விளையாட்டு போட்டி என்பது மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இது குறித்து மாணவர்கள் கேட்போம். ஐயா வணக்கம், தற்போது இந்த கல்லூரியில Pongal திருவிழா எப்படி கொண்டாடிட்டு வரீங்க?
Pongal திருவிழா வந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம காலேஜில் எந்த குறையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாருமே எல்லாம் என்ஜாய் பண்றாங்க Pongal ஃபங்க்ஷனு.
இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களை வீடுகளை போய் பெற்றோரோட கொண்டாடுறதை விட இப்போ உங்களோட மாணவர்களோட உங்களோட நண்பர்களோட கொண்டாடுறது எப்படி இருக்கு?
வீடுகளில் கொண்டாடுறத விட நம்ம காலேஜில் எங்க ஃப்ரெண்ட்ஸோட எங்களுக்கு கடைசி வருஷம் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இது இதுக்கு மேலே இதுக்கு இதே மாதிரி இன்னொரு டைம் கிடைக்குமான்னு தெரியாது. இந்த வருஷம் நல்லா இருக்கு, ஜாலியாக நம் நல்லா என்ஜாய் பண்ணி எல்லாருமே கொண்டாடுறாங்க.
நேரடியாக பார்க்கலாம். மாணவ மாணவிகளும் அனைவர்களும் தங்களுடைய இந்த Pongal திருவிழாவை கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். தங்களுடைய பாரம்பரியமிக்க சேலைகள் அணிந்து இந்த Pongal திருவிழா என்பது கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இது குறித்து மாணவர்களிடம் நேரடியாக கேட்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா, எப்படிமா அந்த Pongal விழாவை கொண்டாடிட்டு வரீங்க?
இங்கே சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் இருந்து நல்லா கொண்டாடுறோம்.
பாரம்பரியமிக்க Pongal என்பது இந்த கல்லூரியில நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
ஆமாம்,
குறிப்பாக பானைகள் வைத்து உங்கள் வீடுகளில் கொண்டாடுறத விட இப்படி கல்லூரியில எப்படி கொண்டாடுறீங்க?
கல்லூரிலையுமே சமத்துவ பொங்கலாக தான் கொண்டாடுறோம். எல்லாருமே பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே சேர்ந்து எதுவுமே ஜாதி மதம் இனம் எதுவுமே பார்க்காம சமத்துவமாக கொண்டாடுறோம் எங்கள் காலேஜில். இன்னைக்கு
இல்ல, இப்போ வீடுகளை பாத்தீங்கன்னா உங்களோட உங்களோட பெற்றோர் தான் அந்த Pongal விழாவை கொண்டா Pongal Pongal வைப்பாங்க. ஆனா இந்த கல்லூரியில நீங்களே நேரடியா வந்து Pongal வைக்கிறது எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து தேர்ட் இயர்ஸ் தான், ஃபைனல் இயர்ஸ் தான் எல்லாருமே வைக்காங்க. நாங்கள் இந்த சின்ன சின்ன வேலை, கோலம் போடுறது, விளக்கேற்றுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம்.
நேரடியாகவே கேட்டீங்க சமூகவேல். குறிப்பாக தங்கள் வீடுகளில் வந்து இந்த Pongal திருவிழாவை கொண்டாடினாலும் கூட தங்களுடைய சக மாணவிகளோட சக தோழிகளோட இந்த கொண்டாடுவது நாங்கள் பெரும் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார் தெரிவித்துள்ளார்கள். மேலும் பேராசிரியர்களும் பல்வேறு விதமான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மியூசிக் சேர், உரியடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. இந்த கல்லூரி முழுவதுமே மாணவ மாணவிகள் அனைவருமே தங்கள் உற்சாகத்துடன் காணப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த Pongal தமிழர் திருநாளாம் Pongal பண்டிகையை வரவேற்கும் விதமாக இந்த Pongal திருவிழா என்பது கொண்டாடப்படுவதொட்டி மாணவ மாணவிகளே அனைவருமே தங்கள் உற்சாகமாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இந்த உற்சாகம் என்பது எங்களோட வாழ்க்கை. சரியாக கேட்கும்போது மூன்றாம் ஆண்டு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஆண்டு தங்களுடைய இந்த கல்லூரியில் முடித்துவிட்டு வெளியே சென்றாலும் கூட இதே போன்ற எங்களோட மாணவர்களுடைய உற்சாகம் என்பது மிக அதிகமாக இருக்கும். தமிழர் திருநாள் என சொல்லக்கூடிய இந்த Pongal திருவிழா என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த திருவிழாவாக இருக்கின்றன. இந்த Pongal திருவிழாவை ஒட்டி நேரடியாக வரக்கூடிய மாணவ மாணவிகளும் நேரடியாக இருக்கக்கூடிய. அம்மா சொல்லுமா, எப்படிமா Pongal விழா கொண்டாடிட்டு இருக்கீங்க, என்ன மாதிரியான மகிழ்ச்சியா இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இது எங்களோட செகண்ட் டைம், செகண்ட் இயர். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாரோடைய ஃபேஸ்ல எவ்வளோ ஒரு ஜாலியான முகம் இருக்கு அப்படிங்கிறது. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you.
சொல்லுங்கம்மா, எந்த அளவுக்கு Pongal விழா கொண்டாடி இருக்கீங்க உங்க கல்லூரியில?
ஆஹ் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரு கூடயும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு Pongal டிபார்ட்மெண்ட்டில் Pongal ஃபங்க்ஷன் நடந்துச்சு. Pongal விட்டாங்க. பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
இல்லம்மா, இப்ப பாரம்பரியமிக்க Pongal விடுவது பெரிய சிரமம் ஏன்னா மாணவிகளுக்காக நீங்க. ஆனா இந்த கல்லூரியில அனைத்துமே பாரம்பரியமிக்க பொங்கலாக தங்களுடைய அடுப்பு கட்டிகளை வைத்து Pongal இடுவதை எப்படி பாக்குறீங்க?
ஆ எல்லாரும் வீட்டில் எப்படி Pongal விடுவாங்களோ அதே மாதிரியே காலேஜ்லேயும் அதே மாதிரியே சாமியை வச்சு, அதுக்கப்புறம் பானை வச்சு, அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு, அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் பார்க்க ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் போய் நாங்களும் Pongal விட்டோம். விட்டுட்டு அதுக்கப்புறம் சக்கரை Pongal வச்சு கொடுத்தாங்க. எல்லாருமே தமிழ் முறைப்படி எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்டோம். ஜாலி.
இல்ல, இப்போ வீடுகள்ல உங்களோட பெற்றோரோட Pongal விடுவதை விட உங்க மாணவர்களோட சக மாணவர்களோட Pongal விடுவதை எப்படி பாக்குறீங்க?
ஃபஸ்ட் இது வந்து ஃபர்ஸ்ட் இயர், நான் இப்போ செகண்ட் இயர் படிக்கேன். போன வாட்டி வந்து நான் வந்து டிபார்ட்மெண்ட் கூட இருந்து Pongal விடலை. இந்த வாட்டி தான் டிபார்ட்மெண்ட் கூட இருந்து Pongal விடுறேன். அப்போது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எல்லாருமே குழவை போட்டு எல்லாரும் Pongal விட்டு பானையில் அரிசி போட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரின்சிபல் ஃபாதரோட பார்த்து Pongal விடுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
உழவர்க்கு உதவும் விழாவாக இந்த Pongal திருவிழாவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த Pongal திருவிழா என்பது கொண்டாடப்பட்டு வருவதாக மாணவ மாணவிகளும் மாணவர்களும் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து இந்த உற்சாகம் என்பது மிக அதிகரித்துக் கொண்டே இருக்கப்பட வேண்டும் என்பதுதான் மாணவர்களோட எண்ணமாக உள்ளது. அவர் ஏற்கனவே மாணவிகள் தெரிவித்தது போல தங்கள் வீடுகளில் நேரடியாக சென்று இந்த Pongal விழாவை கொண்டாடுவதை விட இங்கு உள்ள சக மாணவர்கள் மற்றும் சக நண்பர்களோடு இந்த Pongal விழா கொண்டாடுவது மிக மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். மேலும் இந்த கல்லூரி முழுவதுமே தற்போது உற்சாகமாக காணப்படுகின்றன. இங்கு பல்வேறு போட்டிகளும் வந்து வந்து நடத்தப்பட்டு கொண்டு வந்து வருகிறது. குறிப்பாக இங்குள்ள மாணவ மாணவர்கள் ஆடிப்பாடி இந்த Pongal விழாவை மிக மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். சண்முகவேல்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.